கடகராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் 12ல இவர் இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார். மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் சுக்கிரனுடைய அமர்வினால் ராசி சுபத்துவத்தை அடைகிறது. எல்லாவற்றையும் விட மேலாக 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, அதை விட மேல அமைப்பு. ஆவணி மாசம்னாலே உங்களுக்கு தனகாரகன தனாதிபதியாகிய சூரியன் வந்து 2ஆம் இடத்திலே இருப்பார். அப்போ இதெல்லாம் என்ன, இந்த மாதிரியான கிரக நிலைமைகள் ஆவணி மாதம் என்ன நடக்கும்ன்றதை காட்டுது. ஃபர்ஸ்ட் காசு பணத்திற்கு கவலைப்பட வேணாம்னு காட்டுது. கடனை அடைக்கிற அளவுக்கோ கடனை வந்து வட்டி கட்டுற அளவுக்கோ அவரவருடைய தசாபுக்தி அமைப்பிற்கு ஏற்றார் போல. கடனை பற்றி எப்போ கவலைப்படுவோம்? வட்டி கட்ட முடியல, கடனையே திருப்பி கொடுக்க முடியல, கடன்காரன் வந்து வாசலில் வந்து நிற்கிறான், அசல் தான் திருப்பி கொடுக்க முடியலன்னா கூட வட்டியில் கூட தத்தளிக்குது, வட்டி கட்டுறதுக்கே மறுபடியும் கடன் வாங்க வேண்டியிருக்கு. இப்படி தான் வட்டி குட்டி போடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சூழல் கடந்த 3 வருஷமாக கடன் தொல்லைகளில் போய் கடகராசிக்காரர்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அட்டமத்து சனி தான் உங்களை எல்லா விதத்திலையும் பிச்சு பிடுங்கி எடுத்துருச்சே. ஆக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து ரிலீஸ் ஆகி வந்த மாதிரி இல்லை. போன மார்ச் மாதம் 29ஆம் தேதி அஷ்டமச்சனி உண்மையிலேயே முடிஞ்சிட்ட மாதிரி இருந்தாலும் கூட ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்னும் அஷ்டமச்சனி தொடர்வது போன்ற ஒரு சூழ்நிலை தாங்க இருக்கு.